ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to cooking ideas. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். பூஜை பாத்திரங்கள் ஒரு வாரம் ஆனாலும் கருத்து போகாமல் இருக்கணுமா? அப்போ நான் சொல்கிற இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் மூலிமா நம்ம டைம் சேவ் பண்ண முடியும். இப்போ ஒரு அகலமான பாத்திரத்தில் தண்ணியை ஹீட் பண்ணிக்கலாம். ஒரு எலுமிச்சை பழத்தை கட் பண்ணி அந்த சாறை சேர்த்துக்கலாம். இப்போ அந்த தோலையும் அதிலேயே சேர்த்துடலாம். காஞ்ச எலுமிச்சம்பழம் தோல் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். நான் காஞ்ச எலுமிச்சம்பழம் தோலையும் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடுறேன். சேர்த்துட்டு இது கூடவே ஒன் டேபிள் ஸ்பூன் சால்ட்டை சேர்த்து கலந்து விட்டுடலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த பூஜை பாத்திரங்கள் எல்லாத்தையும் ஊற வச்சிடலாம். ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் ஊற விட்டுருங்க. ஒரு டோன் இது ஸ்க்ரப் பண்ணி எடுத்தோன்னா ரொம்பவே ஈஸியாக வாஷ் பண்ணிடலாம். இப்போ இதை ஊறும் போதே இதோட ஸ்டைன்ஸ்லாம் நல்லாவே ரிமூவ் ஆகிடும். பாருங்கள் எந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. இப்போ இதை ஊற வச்சுட்டு அடுத்த வேலையை நம்ம பார்க்கலாம். இப்போ இதை ஒரு ஸ்க்ரப்பரில் லைட்டாக பாத்திரம் கழுவுற சோப்பை வச்சு நம்ம ஸ்க்ரப் பண்ணி எடுத்துக்கலாம். அதுலேயே நல்லா இந்த அழுக்கெல்லாம் ரிமூவ் ஆகிடும். இந்த மாதிரி எல்லா பாத்திரங்களையும் நான் கழுவி எடுத்துடுறேன். பாருங்கள் எந்த அளவுக்கு கலர் மாறி இருக்குது. இதுக்காக நம்ம ரொம்ப நேரம் கை வலிக்க நின்றுட்டு தேய்ச்சிட்ருக்கணுன்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி ஊற வைக்கிறதுனால நல்லா இந்த ஆயில் கறை எல்லாமே வந்து ரிமூவ் ஆகிடும்.
நீங்களும் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். நம்மளோட வேலைகளை நம்ம ஈஸியாக செய்திட முடியும், டைமும் சேவ் பண்ண முடியும். பாருங்கள் எந்த அளவுக்கு க்ளீனாக இருக்குது. ஜஸ்ட்டு நம்ம ஸ்க்ரப்பரை வச்சு சோப்பை டிப் பண்ணிவிட்டு தேய்ச்சினாவே போதும், நல்லாவே இந்த ஸ்டைன்ஸ்லாம் ரிமூவ் ஆகிடும். வீடியோஸ் பிடிச்சிருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.